ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தான் அணிக்கும் இடையான T20 சீரீஸில் வந்து virat kohli, rohit sharma இவங்க ரெண்டு பேருமே வந்து உள்ளே வந்திருக்காங்க. ஆரம்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா rohit sharma, virat kohli ரெண்டு பேருமே வந்து ஓய்வு முடிவு அறிவிக்கிறதா வந்து இருந்தாங்க. ஏன்னா வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து வாய்ப்பு கொடுத்துட்டு இவங்க வந்து ODI மற்றும் டெஸ்ட்டில் வந்து கவனம் செலுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்க. ஆனால் இப்போ சடனாக பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே உள்ளே வந்திருக்காங்க. இதில் வந்து ரோஹித் உள்ளே வந்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னா அவர் வந்து T20 உலகக்கோப்பை இந்தியாவுக்காக வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. இன்னொரு புறம் virat kohli உள்ளே வந்தது சூரியகுமார் யாதவுக்கு வந்து காயம், அவருக்கு வந்து ஹிரணியா பிரச்சனைனால அறுவை சிகிச்சை வந்து பண்ணிக்க போறாராம். ஒருவேளை அவர் வந்து T20 உலகக்கோப்பையில் ஆடலை அப்படின்னா கோலியை நம்பி தான் மிடில் ஆர்டர் வந்து இருக்குது அப்படிங்கிற காரணத்தினாலையும் பார்த்தீங்கன்னா விராட் கோலியை உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. இப்போ வந்து rohit sharma மற்றும் virat kohli ரெண்டு பேருமே வந்து ரொம்ப தீவிரமாக வந்து பயிற்சி மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து அவங்க நீண்ட கேப்புக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு பிறகு T20யில் ஆட போகிறாங்க. அப்போ வந்து டெஸ்ட் மற்றும் ODIக்கு தான் அவங்களுடைய மைண்ட் செட் வந்துருக்கும். T20க்கு வந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டு பேருமே பார்த்தீங்க அப்படின்னா வெறித்தனமாக வந்து பயிற்சி மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதிரடியான பல ஷாட்ஸை பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே வந்து முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்காங்க. virat kohli மற்றும் rohit sharma இவங்க ரெண்டு பேரும் இவங்க காம்போவில் வந்து உலகக்கோப்பையை வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னா ரசிகர்களுக்கு கண்டிப்பாக அது வந்து டபுள் ட்ரீட்டாக வந்து அமையும். நன்றி.